நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை விட்டா எனக்கு யார் ஆதரவு இருக்கிறாங்க? இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு வழியாக அதிமுக பிரச்சனை முடிவுக்கு வந்தது. பாஜக பற்றி எடப்பாடி பழனிசாமி சொன்ன கருத்தால் திடீர் பரபரப்பு. இந்த ரெண்டு விஷயங்களை தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் எடப்பாடி பழனிசாமி பேசின மூன்று சின்ன சின்ன வீடியோக்கள் இந்த வீடியோவில் இணைக்க போகிறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் அதிமுகவில் பிரச்சனை முடிவுக்கு வந்ததா இல்லை புதிய பிரச்சனையை கிளப்பியிருக்கிறாரா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுகிறாருன்றதை நீங்கள் கேட்டு வந்துருங்க. அதில் இருக்கக்கூடிய விளக்கங்களை விரிவாக பார்க்கலாமே.
பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு இம்மையளவு நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுறுக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து, தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்கணும், அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு 18 பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்த்து. இதெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத ஆட்கள். யாரையும் என்னை மிரட்டி பார்க்க முடியாது, பண்ண முடியாது.
ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். டிடிவி, பன்னீர், சசிகலா இவங்க அதிமுகவில் மீண்டும் சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவங்கெல்லாம் கூட்டணியில் இருக்க வேண்டாம் என்று எங்குமே நேற்று மேடையில் பேசலை. அதனால் அதிமுகவில் தான் சேர்க்க மாட்டேன் கண்டி, நீங்கள் புதிய கட்சி தொடங்கி கூட்டணியில் வந்து அதிமுகவையோ பாஜகவையோ வெற்றி பெறத்துக்கு உழைச்சிங்கன்னா வேணான்னு நான் சொல்ல போகிறதில்ல அப்படின்ற ஒரு முடிவிலும் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார். அதனால் என்டிஏ கூட்டணியில் அவங்களாம் இருப்பாங்களா இல்லை என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவிக்கல. டெல்லிக்கு போறார் இன்னைக்கு. அங்கே வேண்டுமானால் அமித்ஷா கிட்ட சொல்லலாம், இவங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கணுமா வேணாமா, விஜய் வந்ததுனால என்ன பிரச்சனை இருக்கும், விஜய்க்காவது இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கணுமா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அமித்ஷா கேட்கும்போது அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் அளிப்பார். அந்த விளக்கத்தை அமித்ஷா அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்றால் கூட்டணிக்குள்ளே இவங்க இருப்பாங்க.
இல்லைன்னு வச்சுங்களேன் கூட்டணியிலும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நல்லா தோணுது. ஆனால் நம்முடைய டிடிவி வைத்திருக்கின்ற கோரிக்கையை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் மாற்றினா தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது கூட்டணிக்குள்ளேயும் இவங்க வரமாட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் கூட்டணி தொடர்பாக எடப்பாடி எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல, கோடிட்டும் காட்டியிருக்காரு. நாம் வெற்றி பெறணும், அதனால் எதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாக்குகள் சிதறக்கூடாது, அதனால் எதிரிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா வாக்குகளையும் ஒன்று திரட்ட வேண்டும் என்பதற்காக தான் கூட்டணி வைக்கிறோம். அதனால் கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு என்று சொல்லியிருப்பதனால இவங்கெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன் என்பது என்னுடைய கொள்கை, கூட்டணி என்பது அதை தாண்டியது, வெற்றிக்காக கூட்டணி போகிறது. அதனால் நீங்கள் புதுசாக கட்சி தொடங்கி டிடிபி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி இணைஞ்சிங்க அப்படின்னு சொல்ல வராரோ என்னோ தெரியல. அதனால் கூட்டணி இருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு தடையும் இல்லை என்று தான் நினைக்கிறேன். மற்றபடி சில பேரை கைகூலியாக வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறீங்க. யார் கைகூலி என்பதை நாம் படம் போட்டு காட்டிட்டேன்டா சாமி, இனிமேதான் இருக்குது சம்பவம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க. இது மூலமாக அதிமுக பிரச்சனை முடிவுக்கு வந்துன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமா, செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திடீர்னு பன்னீர்செல்வத்தை கட்சி விட்டு நீக்கும் போது சும்மா இருந்துட்டாரு, சசிகலா அவர்களை கட்சி விட்டு நீக்கும் போது சும்மா இருந்துட்டாரு, டிடிவி தினகரனை கட்சி விட்டு நீக்கும் போது சும்மா இருந்துட்டாரு, 18 பேர் எம்எல்ஏக்களை கட்சி விட்டே நீக்கும் போதெல்லாம் சும்மா இருந்துட்டாரு. ஆனா தேர்தல் நேரத்தில் வந்து எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கழக குரலுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதிலளிக்க போறாரு? 10 நாள் கெடு விதிச்சிருக்காரு. இந்த 10 நாள் கெடு விதித்திருக்கிற இந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா நாம முன்னாடியே சொல்லிட்டோம், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கட்டளையிடுவதற்கு யாரும் கிடையாது. அவருக்கு கட்டளையிடுவதற்கு ஆட்கள் இருந்திருந்தா 2024 நாடாளுமன்ற தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வச்சிருப்பார். அதனால எடப்பாடி பழனிசாமி எடுப்பது தான் முடிவு. அவருக்கு பின்னாடி இருந்து யாரும் சொல்வது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லிட்டாரு, அவனை சேர்க்கணும் இவனை சேர்க்கணும் அப்படின்லாம் நீ வந்து என்கிட்ட சொல்லாத. ஏன்னா தன்மானம் தான் முக்கியம். தன்மானத்தை தாண்டி ஒன்றும் பெருசாக வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணம் கிடையாது. ஏன்னா பன்னீர்செல்வம் பற்றியும் தெரியும், சசிகலா பற்றியும் தெரியும், டிடிவி தினகரன் பற்றியும் தெரியும். அதனால் அவங்க இல்லைன்னா என்னய்யா, கோடிக்கணக்கான தொண்டர் இருக்கிறாங்க, யாரை வேண்டுமானாலும் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தலாம். இவங்க தான் வேண்டும் என்றால் எதற்காக வேண்டும்? அதுக்கு எடப்பாடி பழனிசாமியே பதில் சொல்றாரு, ஏன்னா இவங்கெல்லாம் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டு வந்துருங்க.
எடப்பாடி பழனிசாமி இவரை அனுசரிக்கலாம். அவர் யார் உழைக்கிறாங்களோ அவரை தான் அனுசரிப்போம். வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்காங்க, இடம் இல்ல, உழைக்கிறவர்களுக்கு தான் இடம். மாண்பு அம்மா தெளிவாக சொல்லிவிட்டு சொல்லிருக்காங்க. அற்புதமா சட்டமன்றத்தில் பேசுறாங்க. எனக்கு பின்னால் 100 ஆண்டு காலம் அதிமுக தொடரும். சில பேர் அதிமுக அடமான வைக்க பார்க்கிறார்கள். அதிலிருந்து அதிமுக காப்பாற்ற அத்தனை பேரும் நம்ம துணிந்து நிற்க வேண்டும். எப்படிங்களா?
இப்பொழுதும் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர் நடு ரோட்டிலே நிற்பார், விலாசம் இல்லாமல் போய்விடுவார்.
கட்சியில உழைக்கிறவனுக்கு தான் இடம், வெட்டி பேச்சு பேசுறவனுக்கு இடமே கிடையாது. அதிமுகவுக்கு துரோகம் பண்றியா, நடுத்தரவு தான் நிப்ப நீ. அது மட்டும் இல்ல, அதிமுகவை அடகு வைக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தை மிக மிக முக்கியமான வார்த்தை. ஏன்னா நம்ம பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கலாமே, இல்லை டிடிவி தினகரனை கூட எடுத்துக்கலாமே, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு காலத்தில் பாஜகவுக்கு எதிராக இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ரெண்டு பேருமே பாஜகவுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருந்துட்டாங்க. அதுலேயும் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன சொல்லுதோ அதையே செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் வந்தது, என்ன இவர் முழுக்க முழுக்க பாஜக ஆளாவே மாறிட்டாரு, அதிமுகவை அப்படியே கொண்டு போய் பாஜகவில் சேர்த்துருவாரோ, அதிமுகவை பாஜக இடத்துல அடகு வச்சிருவாரோ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அன்னைக்கு ஒரு அச்சம் இருந்தது. கடைசியில பன்னீர்செல்வத்துடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தனக்கு பதவி வேணும், தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி வேணும். அது சாத்தியப்படலைன்னு வச்சுங்களேன், யார் இடத்துல விசுவாசமா இருந்தாரோ அந்த விசுவாசத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவங்களுக்கு எதிராகவே திரும்புவார். அதனால பன்னீர்செல்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம நல்லவர், வல்லவர், தியாகி என்றெல்லாம் நினைக்கவே முடியாது. பாஜகவுக்கு எவ்வளோ நெருக்கமாக இருந்தார். ஆனால் மோடி அவர்களை சந்திக்க நம்மளை விடலை அப்படின்னு சொன்ன பிறகு பாஜகவுக்கு எதிராகவே களம் இறங்கிட்டார். அப்படியே பாஜக எதிராக இருக்கக்கூடிய திமுகவுடன் போயிட்டு கை கோர்த்துட்டார். எந்த அளவுக்கு நாம நினைச்சது நடக்கல என்ற உடனே துரோகியா மாறுறாரு, தலைக்கு தன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கிறாரு பாருங்க. வெற்றி வரும், தோல்வி வரும், எதிர்பார்த்து நடக்கும், நடக்காம இருக்கும். ஆனா ஒரு இடத்துல விசுவாசமா இருந்தோம்னா கடைசி வரைக்கும் விசுவாசமா இருக்கணும். ஆனா அது பன்னீர்செல்வத்துக்கு இருக்குதா? இல்லவே இல்லை. ஸோ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் யாருக்கும் விசுவாசம் இல்லாதவர், அது பாஜகவுக்கும் கூட தான். இன்னைக்கு பாஜக அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இத்தனை நாளும் மோடி மோடின்னு சொன்னவங்க கடைசியில முதலமைச்சர் முதலமைச்சர் சொல்றது, ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் தீய சக்தி திமுக என்று சொல்றது, அதுக்கு பிறகு அரசியல் களத்துல எது வேண்டுமானாலும் நடக்குமா, நிரந்தர நண்பனும் இல்லையா, நிரந்தர எதிரியும் இல்லையா. அதனால திமுக என்ற தீய சக்தி கூட பன்னீர்செல்வத்துக்கு கூட்டணி வைக்கக்கூடிய நல்ல சக்தியா மாறிடுவாங்களாம். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை மீண்டும் சேர்த்துக்கணும். இப்போ திமுகவுக்கு விசுவாசமா இருக்காரு பன்னீர்செல்வம். ஆனா திமுகவுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா முழு நேரமும் முழு காலமும் விசுவாசமா இருக்க மாட்டார். திமுக எப்போது கைவிட்டு விடுகிறதோ அப்போதே திமுக எதிராக களம் இறங்கிடுவாரு நம்ம பன்னீர்செல்வம். அதனால முதல்ல பாஜகவுக்கு விசுவாசமா இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சந்தேகம், பாஜக கிட்ட போய் கட்சி அடமானம் வச்சுட்டாருன்னா என்ன பண்றதுன்னு.
இப்போ திமுக கிட்ட நெருக்கமாக இருக்கிறாரு. ஒரே நாளில் 3 முறை போய் திமுக தலைவரை சந்திக்கிறாரு. அதனால பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ பன்னீர்செல்வத்தை நம்ம சேர்த்தோம்னா அதிமுக கொண்டு போய் திமுக இடத்துல அடகு வச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதனால வெளியே போனவங்க போட்டோம், அவங்க இருந்தால் தான் வெற்றி பெற முடியும்னு நினச்சிங்கன்னா தேவையில்லை, வெற்றியே தேவையில்லை. இந்த மாதிரி துரோகிகளை வச்சுக்கிட்டு வேலை பார்க்கவே முடியாது. அதுலேயும் இந்த கைகூலிகளை நாம் அதிமுக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடையாளம் காட்டிட்டோம். ஆனால் இந்த கைகூலிகளை வச்சுட்டு சில பேர் ஆட்டம் போட்டுக்கிறாங்க. யார் ஆட்டம் போடுறாங்க? எல்லாம் செங்கோட்டையன் தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் விரைவில் முடிவு கட்டுறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி களம் இறங்கி இருக்கின்றார். அப்போ செங்கோட்டையனுக்கு பெரிய ஆப்பா இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுக இல்லைன்னா என்ன, நாம பாஜகவுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கேயும் சேர்க்க முடியாத அளவுக்கு ஆப்பு வைக்கிறேன் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். பாஜக பொறுத்த வரைக்கும் டிடிவி, பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலாவை சேர்க்கலன்னா எடப்பாடி பழனிசாமியே தலைமையில் இருக்க மாட்டாங்க, புடிங்கிடுவாங்க, அதுக்கு பதிலாக புது பொதுச் செயலாளர் கொண்டு வருவாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா? அது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டு வந்துருங்க.
இப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கிறவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்று, நன்றல்லது நன்றி மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, 26 ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம், எதற்கும் கவலைப்படுவதில்லை. இன்று வரை மத்தியில் ஆளுகின்றவர் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை.
என்ன சொல்றாரு? தெளிவா சொல்றாரு. என்னைக்குமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உபதூரம் பண்ணது கிடையாது, நல்லதான் பண்ணியிருக்கிறாங்க. ஆட்சியை காப்பாத்துனாங்க, கட்சியை காப்பாத்துனாங்க. கொரோனா காலத்தில் பணம் இல்லாமல் தட்டுப்பாடு. ஆனால் மத்திய அரசாங்கமானது தேவையான நேரத்தில் பணம் கொடுத்தது, கடன் வாங்காமல் ஆட்சி நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் மெட்ரோ பணிக்கு 63,000 கோடி கொடுத்தாங்க. நடந்தாய் வாழி காவேரி திட்டத்துக்கு 18,000 கோடி கொடுத்தாங்க. பல நலத்திட்டங்கள், கல்லூரிகள், மெடிக்கல் காலேஜ், இப்படி ஏகப்பட்டவைய நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் தேசிய நெடுஞ்சாலை இருந்தது, எங்கெல்லாம் மாநில நெடுஞ்சாலை இருந்தது, எங்கெல்லாம் ரோடு போகணும்னு சொல்லி கை காட்டணுமோ அந்த இடத்தெல்லாம் ஒட்டு மொத்தமாக பாஜக ரோடு போட்டு கொடுத்தது. மொத்தத்தில் நம்ம என்ன கேட்டோமோ எல்லாமே பாஜக செய்து கொடுத்துருக்கு. அதனால் அவங்களுக்கு நாம் நன்றியுடன் இருப்போம். அதனால் பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக பேசுகிறாரு, நல்ல மனுஷன் அப்படின்னு நினைக்காத. அதே மாதிரி டிடிவி கூட பாஜக கூட்டணியில் இருக்கின்ற வரைக்கும் பாஜகவையும் மோடியும் எந்த அளவுக்கு புகழ்ந்தார். ஆனால் திடீர்னு என்ன நினைச்சாரோ தெரியல, எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக ஏற்றுக்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிற வரைக்கும் நான் வந்து பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுனால என்ன சொல்ல வர்றாரு?
அதாவது இனி நான் பாஜக கூட்டணிக்கு வரமாட்டேன், நான் விஜய் இடத்துல போயிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தாச்சு. நேற்று நயினார் நாகேந்திரன் தெளிவாக சொல்லிட்டார், டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நம்ம அமித்ஷா அவர்கள் கூட்டணி அறிவிக்கின்ற பொழுது யாரை கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோன்னு சொன்னார். இப்போ எடப்பாடி பழனிசாமி வேண்டாங்கிறாரு. நாளைக்கு என்ன சொல்லுவாரோ தெரியாது, நாளைக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம், அது வரைக்கும் அமைதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனையும் பன்னீர்செல்வத்தையும் சமாதானப்படுத்துகின்ற முயற்சியிலேருந்து நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட வந்து விலகிட்டார். மொத்தத்தில் பாஜக பற்றி எடப்பாடி பழனிசாமி எதிர்மறையான சிந்தனை கொண்டவர், பாஜகன்னு அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு ஊடகமானது கட்டமைச்சிருந்தது. ஆனால் இன்னைக்கு பாஜக பேர்ல எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்குது. பாஜக நல்லது செய்கின்ற போது வரவேற்கின்றோம், கெட்டது செய்கின்ற போது எதிர்க்கிறோம். அதனால பாஜகவுக்கு எதிராக நான் இல்லை, நீங்க செஞ்ச உதவியை நான் மறக்கல. ஆனா அதற்காக நீங்க கட்சிக்குள்ள துரோகம் செய்தவர்கள்லாம் நீங்க உள்ள சேர்க்கணும்னு சொல்லாதீங்க. அவங்கள விட நான் உங்களுக்கு விசுவாசமானவன், அவங்கள விட இந்த கட்சியை வெற்றிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலும் தகுதியும் என்கிட்ட இருக்குது. அதனால அவங்க சொல்றாங்களேன்னு சொல்லிவிட்டு நீங்க அவங்கள சேர்க்கணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க என்கிட்ட வந்து கேட்காதீங்க. நான் ஒருபோதும் நான் வந்து அவங்கள சேர்க்க மாட்டேன் அப்படின்றதுலாம் வடபழனியினுடைய அண்ணா பிறந்தநாள் கூட்டத்திலே வந்து பாஜகவுக்கு மெசேஜ் சொல்லிட்டாரு. இத்தனை நாளும் செங்கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கொடி ஓய்த்துறாரு, அதனால டிடிவி உள்ள வருவாரா, சசிகலா உள்ள வருவாங்களா, பன்னீர்செல்வம் உள்ள வருவாங்களா என்ற அதிமுக குழப்பத்துக்கு தெளிவான ஒரு பதில் எடப்பாடி பழனிசாமி அவங்கெல்லாம் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓரளவுக்கு பிரச்சனை தீர்ந்தது. ஆனால் வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நாம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பாஜக பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக எடப்பாடி பழனிசாமி பேசுனது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏன்னா செங்கோட்டையனா இருக்கலாம், டிடிவியா இருக்கலாம், பன்னீரா இருக்கலாம், சசிகலாவா இருக்கலாம், அவங்கெல்லாம் பின்னாடி இருந்து இயக்குவது பாஜக தான். அதனால எடப்பாடி பழனிசாமி ஏக கோபத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு டெல்லிக்கு போறாரு. நிச்சயமாக டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட வந்து என்னங்க அவங்களெல்லாம் ஆதரிச்சுக்கிறீங்க, வர்றவங்களாம் சந்திப்பீங்களா, என்ன கலாக்குரலை ஏற்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தையை போய் அமித்ஷா கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி கூட்டணியில் இருக்கணுமா இல்லையா, நான் வெளியே போறேன் போ, வெற்றி ஒன்றும் எங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு பேசுவார்னு பார்த்தா பாஜக பற்றி பெருமையாக பேசிட்டு அதோட டிடிவி, பன்னீர், சசிகலா மற்றும் செங்கோட்டையனுக்கு கடுமையான பதிலளித்து விட்டு அதிமுக பிரச்சனை இதோட முடிவுக்கு வந்தது. கட்சியில் உழைக்கிறவனுக்கு மட்டும்தான் இடம், வெட்டி பேச்சு பேசுறவனுக்கு கிடையாது. அதனால தொண்டர்களுக்கான இந்த கட்சி தொண்டர்கிட்ட தான் கொடுப்பனே கண்டு அடுத்த கட்சிக்கு ஜால்ரா போடுற கைகூலிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு போக மாட்டேன், அவங்கள கட்சியிலையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ மொத்தத்தில் அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வெளியே வந்திருக்குது.
ரெண்டாவது, ஓரளவுக்கு பிரச்சனை எல்லாம் முடிந்திருக்கிறது. இனி அதிமுக கட்சியில் இருக்கிற எவனும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை சேர்க்கணும் அவங்கள சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு வரமாட்டான். பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை சேர்க்கணும் அவங்கள சேர்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாமல் இருக்கிறவங்களை வச்சு எப்படி வெற்றி பெறது அப்படின்னு லைனுக்கு வருவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குது. பாஜக பற்றி பெருமையாக பேசுனது அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் தமிழக அரசியல் களத்திலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ நேர்மறையாக தான் பாஜக பற்றி சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அதனால இந்த அதிமுக பாஜக கூட்டணி வலிமையாக இருக்கும். யார் வந்தாலும் எந்த கட்சி வந்தாலும் வராவிட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டிருக்கின்றார் என்று மட்டும் நன்றாக தெளிவாக தெரிகிறது. ஸோ இனிமே அதிமுக பாஜக கூட்டணி பிரியும் என்று எவன் சொன்னாலும் சரி, அது ஏமாற்று வேலை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கலாங்க. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதை நான் தான் முடிவு பண்ணுவேன், வேற எங்கிருந்தும் எவனும் முடிவு பண்ண முடியாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் அதிமுக பிரச்சனை முடிவுக்கு வந்துக்குது. சரி, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.